சில மாதங்கள் பல கோடி சொத்துக்கள், SAVUKKU SHANKAR வாழ்ந்த ராஜவாழ்க்கை, கசியும் பல தகவல்கள். தமிழக அரசியலில் மறுக்க முடியாத ஒரு அரசியல் விமர்சகராக வலம் வந்து கொண்டிருந்த SAVUKKU SHANKAR தற்போது பெண் காவலரை அவதூறாக பேசியது குறித்து எழுந்த புகாரின் அடிப்படையில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் யார் இந்த SAVUKKU SHANKAR, எப்படி அரசியல் விமர்சகராக அவர் உருவெடுத்தார் என்ற தகவலும் அவரிடம் கணக்கில் அடங்காத சொத்துக்கள் உள்ள தகவலும் வெளியாகியுள்ளது. திருச்சி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட SAVUKKU SHANKAR ஆச்சிமுத்து SAVUKKU SHANKAR என்று அழைக்கப்பட்டு வந்துள்ளார். மேலும் இவரது தந்தை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையின் உதவியாளராக பணியாற்றியவர். அதோடு திடீரென்று அவரது தந்தையின் மறைவால் கருணை அடிப்படையில் ஆச்சிமுத்து சவுக்கு சங்கருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு அரசு பணியில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்படி பணியாற்றுவதற்காக சேர்ந்த சில வருடங்களிலேயே காவல்துறையின் உயர் அதிகாரிகளின் செல்போனை ஒட்டுக்கேட்டு பொதுவெளியில் அதனை வெளியிட்டு பெரும் பிரச்சனையில் சிக்கிக் கொண்டார். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு திமுக அரசின் அமைச்சராக இருந்து வந்த பூங்கோதையின் ஆடியோவையும் வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். அதோடு SAVUKKU SHANKAR தொலைபேசி ஒட்டுக்கேட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளான SAVUKKU SHANKAR கோபக் கனலில் சவுக்கு என்ற ஒரு இணையதளத்தை தொடங்கி அதில் காவல்துறையில் நடைபெற்று வந்த அத்துமீறல்களை எழுதத் தொடங்கினார். அப்பொழுதும் ஒரு பெண் செய்தி வாசிப்பாளர் தொடர்பாக அவரது தனிப்பட்ட கருத்தை தனது இணையதளத்தில் எழுதி வெளியிட்டதால் நீதிமன்றம் அதிரடியாக அவரது இணையதளத்தை முடக்க உத்தரவிட்டது. இதன் பிறகு SAVUKKU SHANKAR ஒரு அரசியல் விமர்சகராக உருவெடுத்தார். தமிழக அரசியலையும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களையும் தொடர்ச்சியாக விமர்சித்து அவர்கள் குறித்த கருத்துக்களை தொலைக்காட்சி மற்றும் யூடியூபில் வீடியோவாக பதிவிட்டு வந்த SAVUKKU SHANKAR திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் உதயநிதி என மொத்த திமுகவையும் சரமாரியாக விமர்சித்து வந்தவர். அது மட்டுமின்றி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு SAVUKKU SHANKAR நீதிபதி தொடர்பாக அவதூறாக பேசியதற்காக கைது செய்யப்பட்டார். மேலும் அந்த கைதில் பல வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டு குண்டர் சட்டத்திலும் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் நீதிமன்றங்களில் பல சட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வெளியே வந்த SAVUKKU SHANKAR திமுகவிற்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்து ஒரு யூடியூப் சேனலையும் தொடங்கி வந்து இதனால் நீதிமன்றங்களில் பல சட்ட போராட்டங்களை மேற்கொண்டு வெளியே வந்த SAVUKKU SHANKAR திமுகவிற்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்து ஒரு யூடியூப் சேனலையும் தொடங்கி வந்த SAVUKKU SHANKAR காவல்துறை பெண் அதிகாரி குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை சாதகமாக பயன்படுத்தி சென்னை, சேலம், திருச்சி மற்றும் தேனி என பல ஊர்களில் இருந்தும் SAVUKKU SHANKAR மீது வழக்குகள் பதியப்பட்டு வருகிறது. இப்படி இவர் சிறையில் சிக்கிக்கொண்ட நிலையில் மதுரவாயலில் வீடு, தியாகராய நகரில் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது சதுர அடியில் வீடு, ஆரேபுரத்தில் சொகுசு இல்லம், மேத்தா நகரில் மூன்றாயிரத்து ஐநூறு சதுர அடியில் ஒரு வீடு, கொட்டிவாக்கத்தில் எட்டாயிரத்து அறுநூறு சதுர அடியில் நிலத்தோடு கூடிய ஒரு வீடு என SAVUKKU SHANKAR பல பெயர்களில் பல கோடி மதிப்பில் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு தனது தந்தையின் இறப்பிற்கு பிறகு கருணையால் அரசு பதவி பெற்ற SAVUKKU SHANKAR எப்படி இவ்வளவு சொத்துக்களை குவித்திருப்பார் என்ற ஒரு கேள்வி சமூக வலைதளம் முழுவதும் எழுப்பப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் சவுக்கு சங்கரின் சொத்து மதிப்புகள் என்று வெளியாகியுள்ள தரவுகளும் அதிகாரப்பூர்வமான உண்மை என்பது குறித்த தகவல்களும் வெளியாகவில்லை. சவுக்கு சிறையிலிருந்து வெளியானால் மட்டுமே உண்மைகள் தெரியவரும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.